ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஆயுர்வேத மூலிகை பொடின்னு சொல்லுவாங்க இந்த பொடியை. அந்த அளவுக்கு ஒரு அமேசிங்கான ரிசல்ட் தரக்கூடிய பொடி தாங்க இந்த பொடி. இந்த பொடியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்கள். இது என்ன பொடி அப்படின்னா கடுக்காய் பொடி. இந்த கடுக்காய் பொடியை வச்சு தான் ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு நல்ல கரு கரு கருன்னு இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு ரிசல்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் ப்ரிப்பேர் பண்ண மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒரு அரு இளநரைகள் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சின்ன பிள்ளைங்களுக்கு கூட நல் இளநரைகள் வருது, அவங்களுக்கெல்லாம் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும், இளநரைகள்லாம் காணாமல் போய் நல்ல முடியெல்லாம் கருகருன்னு வளர ஆரம்பிச்சிடும். இதை வந்து நான் இந்த அளவுக்கு ப்ராசஸ் பண்ண வாசி எனக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும்.
இப்போ நாம் இந்த மூலிகை பொடியோட என்னென்ன பொடி சேர்த்து இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், எவ்வளோ நேரம் நம்ம தலையில் வச்சு ஹேர் வாஷ் பண்ண போகிறோம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி கடுக்காய் பவுடரை வச்சு இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். செம்மையான ரிசல்ட் கொடுக்குங்க. இந்த கடுக்காய் பொடி வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் கடுக்காயாக கூட வாங்கி இடிக்கல்ல போட்டு நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பவுடராக கூட எடுத்துக்கலாம். நல்லா சலிச்சிட்டு எடுத்துக்கணும். அப்படி இல்லை அது செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா பொடியாக கூட விற்கிறாங்க. இந்த மாதிரி பொடி ப பொடியாக கூட வாங்கிக்கலாம். பேக்கெட் வந்து வெறும் முப்பத்தஞ்சு ரூபாய் தான் விற்கிறாங்க. இந்த கடுக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நைட்டு வந்து படுக்க போகும்போது ஒரு ஸ்பூன் சுடு தண்ணியில் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டு குடிச்சிட்டு படுத்தோம்னா காலையில் இந்த மலச்சிக்கல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் ஃப்ரீயாக மோஷன்லாம் போகும். அந்த மாதிரி நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு பொடி இது. இதை வச்சு நம்ம ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ நான் கடுக்காய் பொடியை இந்த பவுலில் கொட்டிட்டேன். இப்போ வாங்க எப்படி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இரும்பு கடாயை யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நம்ம இதில் வந்து கடுக்காய் பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே இன்னும் ஒரே ஒரு பொடியை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது என்னென்னா நெல்லிக்காய் பொடி தாங்க, அதாவது ஆம்லா பவுடர். அது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் கடுக்காய் பொடி ரெண்டு ஸ்பூன்னா நெல்லிக்காய் பொடியும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது ரெண்டு மட்டும்தான், வேறு எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. நல்லா கருப்பாக மாறுற வரைக்கும் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த நெல்லிக்காய் பொடியும் கடுக்காய் பொடியும் சேர்ந்து நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தரும். இளநரைகள் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து எப்பயுமே ஒரு ஹேர் பேக் மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே வரலாம். அதாவது சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஹேர் பேக் மாதிரி போட்டு விட்டிங்கனாலே போதும், அவங்க முடியெல்லாம் நல்லா கருகருன்னு இருக்கும். ஒரு நரைமுடி கூட வராது. அப்படியே நரைமுடிகள் வந்திருந்தாலும் கூட இதை நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது அந்த நரைமுடிகள்லாம் மாறி நல்ல ஒரு கருமை கொடுக்கும். இந்த மாதிரி கட்டி தட்டாமல் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். கொஞ்சம் கூட கட்டி விழக்கூடாது. நமக்கு வந்து கடுக்காய் நம்ம சேர்க்கும் பொழுது கடுக்காய் வந்து இந்த மாதிரி கட்டி கட்டியாக விழும். அதனால் நம்ம கையெடுக்காமல் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள், நல்லா பிளாக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வரணும் உங்களுக்கு. அப்படியே இது ஆறட்டும். இதை வந்து நம்ம ரெடி பண்ணணும் இல்லையா, மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு டிகாஷன் தான் ரெடி பண்ண போகிறோம். சுத்தமாக கட்டியே இல்லை, நல்லா பவுடர் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அப்படியே இருக்கட்டும், இது ஆறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டிகாஷன் ஒன்று ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து ரொம்ப டிகாஷன் முக்கியமான ஒன்று. டிகாஷன் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம டிகாஷன் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம கருஞ்சீரக பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த கருஞ்சீரக பொடியை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த டிகாஷனை நம்ம அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். நல்லா கொதிக்க வச்சு இதை எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். அரை டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து டிகாஷன் வந்து நல்லா கலராக கிடைக்கும் நமக்கு. டிகாஷன் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்ம கருஞ்சீரக பொடியெல்லாம் ஆட் பண்ணதுனால நல்ல ஒரு டார்க் கலருக்கு வந்திருக்கு. கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்துட்டு பொடி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு கலர் கிடைக்கும். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, அக்கா நீங்கள் அரைக்கிற கருஞ்சீரகம் மட்டும் நல்லா பிளாக் கலரில் நல்ல கலர் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நல்லா வறுத்துட்டு நீங்கள் அரைங்க. நல்லா ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துருங்க. அதுக்கப்புறமேட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு அரை டம்ளர் வர வரைக்கும் நல்லா சுண்டிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த டிகாஷனை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வடிகட்டியாச்சு. உடனே வந்து நம்ம யூஸ் பண்ண வேணாம், கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறமேட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம பவுடர் இந்த பொடியை வந்து வறுத்து எடுத்து வச்சுருந்தோம். நல்லா பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகி இருக்குது, நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது கூடவே வந்து இன்னொரு பொடியை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அது என்னென்னா மருதாணி பொடி தான். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம அந்த டிகாஷன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கடுக்காய் நம்ம பயன்படுத்தி ரெடி பண்ணுறதுனால நம்ம முடியை நிரந்தரமாக நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்குங்க. கடுக்காய் அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு பொருள். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. ஒரு ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர் மட்டும் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரத்தில் நல்லா இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடும் நமக்கு. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் இதை மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு. இப்போ ஹேர் டையை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நான் மதியம் இதை ரெடி பண்ணி வச்சேன். டூ ஹவர்ஸ்ன்னு சொன்னேன், நான் டூ ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு ஹேர் டை. நம்ம ரெடி பண்ணி வச்சப்ப ரொம்ப லிக்விடாக இருந்துச்சு. பாருங்கள் நல்லா திக்காக மாறிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு மை மாதிரி இருக்குது பாருங்கள். எப்படி பிடிக்குது பாருங்கள் கையில். ஏன்னா நம்ம கடுக்காயை பயன்படுத்தி இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பிடிக்கும். நல்லா கரு கரு கருன்னு பிடிக்குங்க. அதே மாதிரி நம்ம முடியை வந்து நல்லா மாற்றி கொடுக்கும் இந்த கடுக்காய் பொடி. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிறைய முடின்ற பிரச்சனைக்கே வேலை இல்லைங்க. இளநரைகள் உள்ளவங்க இதை வந்து கண்டினியூஸாக பண்ண நிறைய குழந்தைங்களுக்கு இப்போல்லாம் இளநரைகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த குழந்தைங்களுக்கு இதை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் இந்த பேக்காக கூட நீங்கள் யூஸ் பண்ணுங்க. குழந்தைங்களுக்கு கடுக்காய் பொடியை வச்சு பேக்கு கூட ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி விடுங்க. நல்லா கேட்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு செம்மையாக இருக்குது. நல்லா பிடிச்சிருக்கு. கையில் நல்லா பிடிக்குது பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ரெகுலராக ட்ரை பண்ணுங்க. நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். எவ்வளோ நேரம் இதை அப்ளை பண்ணி வச்சிருக்கணும் அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட அப்ளை பண்ணி ஹேர்லேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இது கூட மருதாணி இலைகள் இருந்தால் கூட நீங்கள் பொடிக்கு பதிலாக இலைகளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மருதாணி இலையோட இந்த கடுக்காய் பொடியை கூட நல்லா அரைச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு இரும்பு கடாயில் வச்சுட்டு அடுத்த நாள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கனாலே போதும். இந்த அளவுக்கு நீங்கள் ப்ராசஸ் பண்ண முடியல அப்படின்னா கூட நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் ரொம்ப ஈஸியாக கூட பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும் இந்த கடுக்காய். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க என் கை எப்படி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு பாருங்கள் கையில் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த இடம் நல்லா ஒட்டி இருக்கு பாருங்கள், போகாமல் நல்லா பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். நான் சும்மா சும்மா அதையே சொல்கிறேன்னு அதுக்கு வேறு கமெண்ட் பண்ணாதீங்க. அப்படிலாம் இல்லை, நல்லதுக்கு நல்லதுக்காக தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக கடுக்காய் அந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஹெல்ப் பண்ணும். ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.